இல்லாத கஷ்டங்கள் தீர்ப்பதற்கு நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களை பூஜை திறந்து விடுறேன். இந்த ஒரு ஒரு லைனா சாமியை பண்ணி நேரா நீங்க விளக்கு எடுத்துட்டு போயிட்டு எடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது இது எடுத்துட்டு போகணும் கிடையாது. அதை பத்தி சொல்லுவார் எப்படி எடுத்துட்டு போகணும்னு. நீ மலையை எடுத்து முடி பார்க்காம முடி முடி இது பண்ணிடாதீங்க, கொசிடாதீங்க. தயவு செஞ்சு கேர்ஃபுல்லா எடுத்துட்டு போங்க.
தீபதேவி நமஹ தூப அமிர்தே. இந்த பிரசாதம் கொடுத்துருப்பாங்க டப்பால, பிரசாதம் திறந்து வச்சுக்கோங்க. நிவேதயாமி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. எல்லாம் கற்பூரம் ஏற்றிக்கோங்க. கற்பூரம் ஏற்றி கற்பூரம் காட்டுங்க திருவிளக்குக்கு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்பாளுக்கு திருவிளக்குக்கு சாத்திருங்க. கற்பூரம் தொட்டு கும்பிட்டுங்க. எல்லாரும் கற்பூரம் தொட்டு கும்பிட்டுங்க. அப்படியே கையில ரெண்டு புஷ்பம். மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. எல்லாம் வல்ல. எல்லாம் தமிழ்ல தான் சொல்ல, சத்தமா சொல்லுங்க. நம்ம கேட்கறது சொல்றது அம்மா கேட்கணும். மேலே இந்த அம்மா எட்டி பார்க்கணும். சத்தமா நம்மளுடைய குடும்பத்துக்காக நம்மளுடைய ஆலயத்துக்காக நம்ம சொல்றோம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் அன்னை அகங்கால வழிபாடினை அர்ச்சனைகளை ஆராதனைகளை செய்துள்ளோம். தாயே, இதனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு எங்களுக்கும் எங்களை சார்ந்தவருக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீங்கா பெருமையும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டியும் எந்த காரியங்களிலும் தடையும் அனைத்து வித அபிராமி பட்டர் அருளிய பதினாறு செல்வங்களாகிய விரைவாக மகா தீபாராதனை பண்ணுவாங்க. எல்லா தீபாராதனை தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லா நிர்வாகிகளும் இங்கே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே வஜ்ராதி நிகதாம பிரணதாஸ்மதாம். மணி போடுங்க. மணியை வச்சுட்டு கற்பூரம் தொட்டு கும்பிட்டு எல்லாரும் வெட்டி எடுத்துக்கோங்க. எல்லாரும் மனசார நெத்தியில வச்சுருங்க, மாங்கல்யத்தை வச்சுருங்க, உச்சி போட்டு வச்சுருங்க. இப்ப பூஜை பண்ண விளக்க ஏற்றி சாமி கும்பிடலாம்.
தூக்கி சுத்த வேண்டியது இருக்கு. அதை கோயில் சுத்துங்க.
ரெண்டு பேரும் அனுப்புங்க. வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒளிக்கதிர் செய்திகள். அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, செங்குன்றம் அருகே உள்ள பாடியநல்லூர் கிராமத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாத தீமிதி திருவிழாவை முன்னிட்டு நண்பர்கள் நற்பணி மன்றம் சார்பில் பதிமூணாம் ஆண்டு வெற்றி படைப்பாக வருகின்ற பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் ஆலயத்திடலில் பக்தர்களுக்கு தரமான சுவையான குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இந்தியன் டீ ஸ்டால் உரிமையாளர் வி அருள் மற்றும் சமூக சேவகர்கள் ஜி குமார், சீனி வெங்கட், என் ஸ்ரீதர் ஆகியோர் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. எனவே சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பக்தர்கள், கிராம பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு குளிர்பானங்களை பெற்று செல்லுமாறு நண்பர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.